கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, அந்த கண்களில் ஒரு ஒளி இருக்காது இல்லையா? அவங்கள பார்த்த உடனே நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? இவங்களை வந்து பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு சமாதானம் இருக்குது. எப்பவுமே ஒரு துதியின் சத்தம் அவங்க வாயில் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே தேவனை துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சுற்றி ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். அவங்க எங்க இருந்தாலும் ஒரு பிரச்சனை இருக்கும், கடவுளுடைய பிரச்சனை அவங்கள சுத்தி கொண்டே இருக்கும். நிறைய பேர்த்த நீங்க பாத்தீங்கன்னா ஃபீல் ஆகும். அதுல ஏன் எல்லா கிறிஸ்தவர்கிட்டையும் மிஸ் ஆகுதுன்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்து உண்டா? அழகா ஒரு வசனம் சொல்லுது, நான் வாசிக்கிறேனே. 1 யோவான் 1:6. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களா இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுவர்களா இருப்போம். இல்ல, நம்ம என்னன்னா நம்ம வந்து இருளில் நடந்துட்டு இருக்கோமா? இல்ல, நம்ம வந்து அவரோடு இருக்கிறோம், ஏசப்பா கூட இருக்கிறோம். நம்ம பெருமைக்கு சொல்லிக்கலாம், நாங்க வந்து இயேசுவின் பிள்ளைகளா, இயேசுவை போல இருக்கிறேன், இயேசுவை பின்பற்றுறேன், நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கொண்டு இருக்கலாம். ஆனா வசனம் என்ன சொல்லுது? அவரோடு இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்படி இருக்கோமா? இருளில் நடக்கிற மாதிரி. நம்ம அவர் கூட கிட்டி சேர்றதே கிடையாது. நம்ம எப்பவுமே எப்படி இருக்கணும்? இருளின் பிள்ளைகளாவே இருந்து கொண்டு இருக்கோம். இருளின் பிள்ளைகள்லாம் நீங்க எப்படி நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆவியின் கனி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்ல? கேட்ட உடனே எல்லாருமே சொல்லிடுவாங்க, அன்பு, சமாதானம், சந்தோஷம், இதெல்லாம் அழகா வந்து 9 கனியும் அழகா சொல்லிடுவாங்க. ஆனா இதுக்கு ஆப்போசிட்டா ஒரு கனி இருக்கு இல்லையா? மாம்சத்தின் கனி. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்த்து அது எல்லாத்தையும் ஒன்னொன்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில வந்து இந்த ஆவியின் கனி வெளிப்படும் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி என்ன கனி கொடுத்துருக்கோம்? ஒரு கசப்பின் கனி கொடுத்துருக்கோம். இந்த கனி யாருக்குமே யூஸ் கிடையாது, நமக்கும் யூஸ் கிடையாது, மற்றவங்களுக்கும் யூஸ் கிடையாது. நம்ம ஒண்ணுன்னா பார்ப்போமா அந்த கனி என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா விபச்சாரம் இல்லையா? நீங்க கலாத்தியர் 5:22-23 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா விபச்சாரம். கடவுள் சொல்றாரு இல்லையா, அடுத்த பொண்ணை நீ இச்சையா பார்த்தாலே, கண்கள்ல நீ பார்த்தாலே அவளோடு வந்து விபச்சாரம் பண்ணியாச்சுன்னு சொல்லி போட்டு மாதிரி நம்ம இருக்குமா? இல்ல வேசித்தனம். நிறைய நேரம் திருமணமானவர்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தொடர்புல இருப்பாங்க, இன்னொரு பொண்ணோட இன்னொரு பையனோட தொடர்புல இருப்பாங்க. இந்த காலத்துல வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படி இல்லாம பொண்ணும் பொண்ணும் பையன் பையன், இல்ல தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அசுத்தம் இல்ல, கண்களில் அசுத்தம், கைகளில் அசுத்தம், செய்யற எதுனாலும் அசுத்தம், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை. காம விகாரம், இச்சையான காரியங்களை நடத்துறது, இல்ல தேவனுக்கு பிரியமில்லாத என்னென்ன இச்சை, நம்ம உடம்பின் இச்சைக்கு, மாம்சத்தின் இச்சைக்கு என்னென்னலாம் செய்தோம் அது எல்லாத்தையும் நம்ம செய்யறோம். விக்கிரக ஆராதனை, தேவனை வைக்க வேண்டிய இடத்துல இல்லையா, கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய முன்னுரிமையை வந்து நம்ம என்ன பண்ணுகிறோம்? ஒரு மனுஷனுக்கோ இல்லை ஒரு பொருளுக்கோ நம்ம செய்கிற வேலைக்கோ ஈவன் நம்ம ஹஸ்பண்டையோ பிள்ளைகளையோ எதைனாலுமே வந்து கடவுள் வைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் வச்சிருந்தா அது வந்து விக்கிரக ஆராதனை தான். பில்லி சூனியம், நிறைய நீங்கள் சாட்சிகள் கேட்கலாம். என் கூட பிறந்தவங்களே என்னை பில்லி சூனியம் வைக்கிறாங்க, என் வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து என்னை பிடிக்காம எனக்கு பில்லி சூனியம் வைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கா நம்ம யோசிச்சோம். பகைகள் இல்லையா, அண்ணன் தம்பிக்குள்ள பகை, விரோதம், அவன் பெரியவன், அவன் வளர்ந்துட்டான், அவன் மேலே ஒரு விரோதம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி வைராக்கியம், என் அண்ணன் கூட பேச மாட்டேன், என் தம்பி கூட பேச மாட்டேன், 30 வருஷம் 40 வருஷம் அந்த வைராக்கியத்தை அப்படி வைத்துக் கொண்டே இருக்கிறோம். கோபங்கள், கடவுள் சொல்றாரு கோபப்படாதப்பா இல்லை. ஏன்னா நீங்க மோசேயை பார்த்தீங்கன்னா கோபத்துல என்ன பண்ணுவாரு, கண்மலையை போய் பேசுன்னு சொன்னா இவர் போய் அடிச்சிருவார். அந்த ஒரு கோபத்தினால அவர் வந்து கடைசி வரைக்கும் கானான் தேசத்துல பிரவேசிக்க முடியாம போயிடுச்சு இல்ல. கோபம் அவ்வளவு பெரிய பாவம். அதே மாதிரி வந்து சண்டைகள், பிரிவினை, மார்க்க பேதம், நான் வந்து இந்த ஜாதிக்காரன், நான் அந்த ஜாதிக்காரன், நான் தமிழ்நாட்டுக்காரன், நான் இந்தியன், இந்த மாதிரி வந்து நம்ம இதை சொல்லிக்கிட்டு நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இதெல்லாம் வந்து கனி கொடுக்கவே கொடுக்குது. இதெல்லாம் கசப்பான கனி கொடுக்கும். நீங்க ரொம்ப இம்பார்ட்டண்டா பாத்தீங்கன்னா, நீங்க மேல இருந்து ஒவ்வொரு நாள் நீங்க படிக்க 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 பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாவமா சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இது எல்லாமே கடவுளுடைய கண்களில் வந்து எல்லாமே சேம் தான். கோபப்படுறவன் is equal to உபச்சாரம். நம்ம நினைச்சிருக்கலாம், நான் கோபம் தானே படுறேன், மார்க்கு பேதம் தானே இருக்கு, எனக்கு ஒரு பெருமை இருக்கு, நான் தமிழ்நாட்டுக்காரன், எனக்கு ஒரு பெருமை இருக்கு, அதை மட்டும் தான் வச்சிருக்கேன். கடவுள் என்ன சொல்றாரு, இது எல்லாத்தையும் எது கூட கம்பேர் பண்றேன்னா உபச்சாரம், வேசித்தனம். அதனால கடவுள் வந்து இன்னைக்கு அறிவுரைக்கிற காரியம் இது எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஒளியா இருப்போம். கடவுளோடு சேரும் போது இந்த கசப்பான கனிகளை நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால வந்து ஒரு நல்ல கனிகளை கொடுக்கிற ஒரு வாழ்க்கையா மாறிடும். ஏன்னா நம்ம கடவுளை எப்படி தேடுறோம்னா, யோவான் 6:26 இயேசு அவருக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அற்பம் புசித்து திருப்தியானதுனாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இயேசப்பா சொல்றாங்க, நீ என்ன எதுக்கு தேடுறன்னா, என் கையின் கிரியைகள், எனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள், என் கையின் ஆசீர்வாதங்கள் மட்டும்தான் உனக்கு வேணும், அதற்காக தான் நீ தேடுற. கடவுளை பத்தி சாட்சி கொடுக்கும்போது அவர் வந்து நல்லவராகவே சுற்றி திரிந்தார். நம்ம வந்து அப்படி இருக்கமா, மற்றவங்களுக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு மற்றவங்களுக்காக கடவுள் எப்படி அற்புதம் செஞ்சாங்க, அதிசயம் செஞ்சாங்க, அந்த அற்புதம் அதிசயத்தை வந்து நம்ம மற்றவங்களுக்கு நம்ம செய்யறவா இருக்கிறோமா? நம்ம தேவனோடு ஐக்கியப்படும் போது, ஆவியானவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும், அவரை போல பிரதிபலிக்க முடியும். அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளமும் இன்னைக்கு நம்மளால செய்ய முடியும். கர்த்தர் அதை கையில வச்சுட்டு காத்து கொண்டிருக்கிறார். அதை விட்டுட்டு இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை கேட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நம்ம ஆசீர்வாதம் எல்லாம் இந்த உலகத்தின் ஆசீர்வாதமா இருக்கு, எல்லாம் மண்ணுக்குள்ள போற ஆசீர்வாதத்தை கேட்டுக்கொண்டே இருக்கும். பரத்துக்கு ஏற்ற ஒரு ஆசீர்வாதத்தை கேட்டுட்டு நம்ம வந்து இயேசு கிறிஸ்து எப்படி நல்லவராகவே சுற்றி திரிந்தாரோ அப்படியே நம்ம சுற்றி துரியும் போது நம்ம மேல ஒரு அபிஷேகம் இருக்குங்க. நம்மளை பார்க்குறவங்க எல்லாருமே வாவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட இருந்துட்டு நம்ம வெளிச்சம் அவங்க மேல பிரகாசி. இப்போ என்ன ஆகும்னா அவங்களும் ஒளியா மாறிடுவாங்க. அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். என்னுடைய ஊழியத்தை நீ செய்றியா, அதை விட்டுட்டு இந்த உலகத்தின் காரியத்தை பின்னாடி போகாதுன்னு சொல்லி கர்த்தர் ஃபீல் பண்றல. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம விட முடியாத காரியங்கள் என்னெல்லாம் இருக்கு எங்க வாழ்க்கையில. அதனால நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து ஒரு ஒளியில நடக்கவே முடியல, நம்ம வந்து இருளின் பிள்ளைகளாவே இருந்து கொண்டிருக்கிறோம். இருளின் ஆதிக்கத்திலிருந்து வெளியே வருவோம். கடவுளுக்கு பிரியமான ஒரு பிள்ளையாய் மாறி, கடவுளுக்கு வைராக்கியமா இருந்து அவருக்காக நம்ம வந்து ஒரு ஒளியாய் மாறி நம்ம மற்றவங்களுக்கு ஒளியை கொடுப்போம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.